சோசனம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரயாணத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். பதினாறாவது வசனம், யாத்திராகமம் ஒன்றாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீங்கள் எபி நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கிறையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். இது யாரு சொல்றான்னா எகிப்தின் ராஜா சிப்போராள் பூவாள்ங்கிற மருத்துவச்சிக்கிட்ட சொல்றாங்க. அப்போ மருத்துவச்சி சொல்றா, ம மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பிரசவம் ஆயிடுது ராஜா, அதனால தான் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ட்டு ராஜா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவாகிய அந்த எகிப்தின் ராஜா யார் மூலமாக நன்மை பயக்கணுமோ, யார் ஒரு ஜீவனை காப்பாற்றணுமோ அந்த மருத்துவச்சிகளையே பயன்படுத்தி ஜீவனை எடுக்கும்படியான கட்டளையை வந்து கொடுக்குறான். அப்போ ஆனால் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, எங்கள் பிரயாணம் நாங்கள் நீங்கள் சொல்கிறத செஞ்சு முடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிரயாணப்பட்டு போகிறோம், ஆனால் அதற்கு முன்பாகவே குழந்தை பிறந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிசாசானவனுடைய நோக்கம் யாரை தேவன் பயன்படுத்துகிறாரோ அவர்களையே பயன்படுத்தி அந்த திட்டத்தை உடைப்பது தான் அவனுடைய எண்ணம். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்கு, புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஸ்திரீ தான், ரெண்டு பேருமே ஸ்திரீ தான். ஆனால் ஒரு ஸ்திரீ புத்தியோடு இருக்கிறதுனால கட்ட முடியுது, ஒரு ஸ்திரீ புத்தி இல்லாமல் இருக்கிறதுனால உடைத்து போட முடியுது. அப்போ இந்த புத்திங்கிறது ஞானம், ஞானம்ங்கிறது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அந்த பயங்கிறது தேவனை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொருவர் இருதயத்திலும் இருக்க வேண்டியது. இப்போ நம்ம ஒவ்வொரு வீட்லேயுமே நீங்கள் நீங்களே உங்களை வந்து ஆராய்ந்து கூட இதை பார்த்துருப்பீங்க. நான் என்ன பலவீன் பலவான் அப்படின்னு தேவன் என்னை தேர்ந்தெடுத்தார், என்னால் என்ன முடியும்னு கர்த்தர் வந்து என்னை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு நீங்களே நிறைய டைம் உங்களையும் கொஸ்டின் பண்ணியிருப்பீங்க, கர்த்தர்கிட்டையும் கேட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களை விட பலன் நிறைந்த, ஞானம் நிறைந்த, அதிகமாக படித்திருக்கிற ஆளுகை மிக்கவர்கள் இருந்த போதிலும் உங்கள் குடும்பத்தில் உங்களை தேவன் தேர்ந்தெடுத்திருப்பார். அப்போ இப்படிப்பட்ட சிறுமையானவர்களை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னா இந்த சிறுமையானவர்களுக்குள்ள நிறைய குறைவுகள் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய பலவீனம் இருக்கும், இயலாமைகள் இருக்கும். இது எல்லாவற்றையுமே தேவன் மேற்கொள்ள செய்து அவர்களை தேவன் பயன்படுத்துகிறார். இதே இதை பிசாசு பயன்படுத்தி அவர்களுடைய இயலாமையை, அவர்களுடைய குறைவுகளை மற்றவர்கள் மூலம் சுட்டிக்காட்ட வைத்து அவர்களை இன்னும் பலவீனனா மாற்றி அவர்கள் செய்ய வேண்டியதை செய்யக்கூடாதபடி தடுக்கிற ஒரு காரியத்துல பிசாசு ஈடுபடுவான். அப்போ இந்த இந்த ஞானம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, நம்ம கர்த்தருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பெருகும் போது தான் இந்த ஞானம் வரும். என்ன தேவன் இந்த இடத்துல வைத்ததற்கு, எனக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கு.
அப்போ என் மூலமாக ஆத்துமாக்கள் காக்கப்படணுமே தவிர என் மூலமாக ஒரு ஆத்மாவும் இழந்து போய்விடக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். நாம் யாருமே ஒரு ஆத்மாவும் இழந்து போகணும்னு நினச்சி பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு ஒரு மேய்ப்பனை மட்டும் வெட்டிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த ஆடுகள் சிதறப்படும். நம்ம வசனம் கூட இருக்குல்ல, மேய்ப்பனை வெட்டுவேன் ஆடுகள் சிதறடிக்கப்படும் அப்படின்ட்டு. ஒரு ஊழியர் மட்டும் சரியில்லாமல் போனார் அப்படின்னா அந்த என்டையர் சர்ச்சையுமே நம்ம என்ன செய்யலாம், கரைப்படுத்தி விடலாம். இதுதான் அவனுடைய எண்ணம். யார் மூலமாக தேவ சமூகம் கட்டி எழுப்பப்படணுமோ அவர்களை கொண்டே அழிவை ஏற்படுத்த அவன் திட்டம் திட்டுகிறான். அப்போ நம்ம இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல எவ்வளவு தூரம் நம்ம ரொம்ப விஜிலண்டா இருக்கணும், எவ்வளவு ஞானமா இருக்கணும். இதுக்கு பெருசா எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம தினந்தோறும் வேத வசனத்தை வாசிச்சு தினந்தோறும் கர்த்தர் சமூகத்துல நம்ம நேரத்தை செலவிட்டு அவருடைய வார்த்தையின்படி நடக்க நம்ம ஒப்பு கொடுத்தாலே எல்லாவற்றிலும் தேவன் ஞானத்தை தருவார். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், பார்க்குற ஒவ்வொருவரையும், செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பயந்து பயந்து யோசிச்சு யோசிச்சு செய்ய முடியுமா? அப்படிலாம் செய்ய முடியாது. கர்த்தரும் அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை நம்ம மேல வைக்கவும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, தினந்தோறும் என்கிட்ட நீ வந்து ரெகுலரா என்கிட்ட ஒரு தகப்பன் மகளுக்குள்ள உறவு நமக்குள்ள இருந்தாலே அப்பா பார்த்துப்பாரு. நம்ம நம்மளுக்கு அந்த அந்த நேரத்துல எப்படி பேசணும், இந்த இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கணும், பேசுகிற நபர்களுடைய எண்ணம் என்ன, இப்படின்னு ஒவ்வொரு காரியத்தையா தேவன் நமக்கு வெளிப்படுத்தி நம் மூலமாக கட்டி எழுப்ப வேண்டிய சமூகத்தை கட்டி எழுப்புவார். தைரியமாக அந்த பிரயாணத்தில் முன்னேறி செல்வோம். நம் மூலமாக தேவராஜ்யம் கட்டி எழுப்பப்படட்டும். God bless you.